கும்பராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க உங்களை நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் கும்ப ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்களை சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க கும்பராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. இந்த ஜென்ம சனியால் மிகப்பெரிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் தானாக வந்து உங்களை தேடி வந்திருக்கும். சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருப்பீங்க. இருந்தாலும் இனி இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு உயிர் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு, உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது? என்னுடைய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைங்கிறது சரியாயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. இதனால தாங்க இத்தனை நாளாக நல்லது கெட்டது எல்லாத்தையும் விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, குருவுடைய வக்கிர நிவர்த்தி, சுக்கிர பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் படங்கள் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் இரு ஸ்டார்ட் ஆகிருக்கு. இத்தனை நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம வாழ்க்கை முழுவதும் மாறப்போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்பட்டிருக்காது. அதனால் ஏமாற்றங்கள் தான் உங்களுக்கு மிச்சம். சரி, இனி வரக்கூடிய நாட்கள் நாச்சு நல்லா இருக்குமா? அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது, புதுசாக அடி எடுத்து வைக்கலாமா? அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு நிறைய நபர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக மாற்றங்கள் வரத்தான் போகுது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சனி பகவான் சனியுடைய அதிபதியாக நீங்கள் கொண்டிருக்கிறதால சனியுடைய வக்கிர பயிற்சி மூலியமாக உங்களுக்கு இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் வந்து இனி வரக்கூடிய நாட்களில் குரு பகவானுடைய ராசியான சனி பகவான் வந்து வக்கிர நிவர்த்தி அடைகிறாரு. இதன் மூலம் சனியுடைய அதிபதி கொண்டுள்ள உங்களுக்கு நல்ல ஒரு தொடக்கமும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தில் இருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இனி முழுவதுமா ஒரு மாறுதல் அப்படிங்கிறது இதன் மூலம் ஏற்பட போகுது. ஏன்னா ஜென்ம சனி மூலியமாக கடந்த காலகட்டத்தில் நிறைய கஷ்டம் துன்பம் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர நிவர்த்தி உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்திற்கு போகிறதால் அதன் மூலம் நல்ல ஒரு பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா இது தொழில் முன்னேற்றம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண வரவு, இதன் மூலம் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பன்னெண்டு ராசிகளுக்குமே பொது பலனாக பார்க்கப்பட்டதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதன் மூலம் கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு பிடிக்காத ஒரு வேலையை சிரமப்பட்டு செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. நிறைய நபர்கள் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலையை ட்ரை பண்ணாலும் சரி, ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கின்ற நபர்கள் வந்து விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தானாக தேடி வரும். உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடி தருவாங்க. ராகு கேதுவால செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் இல்லை, உங்களுக்கு நிறைய நபர்கள் வந்து இருப்பாங்க. இந்த நபர்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைய பிரச்சனை, இது நிறைய சம்பள உயர்வு, தொழிலில் உயர்வுக்கு போயிருப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் நடந்திருக்காது. அவங்களுக்கு பதவி உயர்வு எல்லாம் கிடைச்சிருக்கும், அதிகாரிகளுடைய ஆதரவு எல்லாம் கிடைச்சிருக்கும். ஆனால் உங்களுக்கு எதுவுமே நடந்திருக்காது. ஆனால் அதனால் நீங்கள் ரொம்பவும் மன வருத்தப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு கிடைக்கப் போகுது. இனி உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க.
உற்பத்தியில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக ஏற்படும். இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் வேற ஏதாவது ராசியில் பிறந்திருக்க கூடாதா, இன்னும் கல்யாணம் ஆகாமல் நிறைய ஆண்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதத்துக்குள்ள விரைவில் நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. சரி, அது மட்டும் இல்லைங்க, ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நட்சத்திரக்காரங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்திருக்கலாம். குறிப்பாக சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக ஏற்பட்டு இருக்கும். இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் திருமண வாழ்க்கைக்குள்ள விரைவில் நீங்கள் அடி எடுத்து வைக்க போகிறீங்க. இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக நடக்க போகுதுங்க. நீங்கள் அடியெடுத்து வைக்க போகின்ற வாழ்க்கை துணை இழந்த கும்பராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இருவாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது. நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துக்கு மூணு நாட்கள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லி இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலத்து கட்டத்துக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க.
டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் மறுபடியும் சேர்ந்து சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வியை மட்டும் சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்கள் தாங்க. நல்லா லவ் பண்ணியிருப்பீங்க. திடீர்னு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலியமாக லவ் வந்து பிரேக்கப் ஆகியிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. இங்கே எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடன் கடந்த கால கட்டத்தில் பொருளாதார ரீதியாக கஷ்டம் துன்பம் பட்ட அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அவர்களுக்கு ஒரு பக்கம் மாறினாலும் கூட உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய உறவுகள் எல்லாம் உங்களை தானாக தேடி வரும். புதிய காதல் கிடைக்கலாம், இல்லை புதிய உறவுகள் மனைவியாக இருக்கலாம், வீட்டில் அடி எடுத்து வைப்பாங்க. புதிய நண்பர்கள், தொழில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் தொழிலாளர்கள் பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும். இதன் மூலம் ஒரு முதலீடு, இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்ப மொழிகளை கூட கொண்டு வரலாம். டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக இருக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வரக்கூடிய எல்லாமே நன்மையாகவே அமையப் போகுதுங்க.